இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சத்யாவும் அருணும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அருண் சொல்கிறாரு, 10 வாரம் இருக்கணும்னு வந்தேன்டா, 10 வாரம் இருந்துட்டேன், என்னோட கோலை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் நான் போனாலும் ஹாப்பி தான், எப்படியாச்சும் 10 வீக்ஸ் இருக்கணும்னு நினச்சி வந்தேன், அதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு சத்யா சொல்கிறாரு, முதலே இந்த கோடு இல்லாமல் இருந்திருக்கணும்டா, நான்லாம் கோடு இருக்காதுங்கிற மைண்ட் செட்டோடு வந்தேன், உள்ளே வந்து இந்த கோடை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே 2 பேரும் பேசுகிறாங்க, இத்தனை வாரம் வரைக்கும் இத்தனை பேர் இந்த வீட்டில் இருந்ததே கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசிட்டு ஆனால் அருண் சொல்கிறாரு, இந்த கோடு இல்லாமல் இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த வீட்டில் இவ்வளோ நாள் நம்ம இருந்திருக்க மாட்டோம், கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி பாதி பேர் போயிருப்பாங்க, கோடு இருந்தனால தான் அந்த கோடு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை பேர் இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. உடனே அதுக்கு சத்யா சொல்கிறாரு, எனக்கு என்னன்னா அந்த கோடு இருந்தனால அந்த முத்து பயெல்லாம் நம்மளை பற்றி பேசிட்டானே அப்படிங்கிறதான் ஒரு வயித்தெரிச்சல், 60 நாள் எப்படி இருந்த, 60 நாள் எப்படி இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ முத்துக்குமரன் டெவலா பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு எல்லார் பேரையும் சொல்கிறாங்க. தீபக் மஞ்சரி பேர், தர்ஷிகா பேரெல்லாம் சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஆனால் முத்து வந்து சொன்னதை இன்னும் சத்யாவால் மறக்கவே முடியல, புலம்பிக்கிட்டே இருக்காரு. மற்றவங்க எல்லாரும் மறந்துட்டு மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒஸ்ட்டு டெவில்னா அப்போ முத்துக்குமரனை தான் சொல்லணும் போல இருக்குது பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு. ஸோ முத்து சொன்னதை நினச்சி புலம்பிட்டுருக்காரு. கோடு மட்டும் இல்லைன்னா அப்போவே வா எங்கிட்டு இங்கே வா பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்போவே சொல்லியிருப்பேன் முத்துவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு நக்கல் நையாண்டி டோனில் முத்துவை ரொம்ப இலக்காரமாக பேசுகிறாரு சத்யா. சத்யாவுக்கு என்னன்னு தெரில, எப்போ பார்த்தாலும் முத்து முத்து முத்து. அப்புறம் முதல்லயே இந்த சில்வண்டெல்லாம் ஏதோ ஓட விட்டுருப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைம் எடிட் பண்ணிவிட்டு இன்னொரு சீன் காமிச்சிட்டாங்க. அதனால் அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்மளால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்யாவும் சௌந்தர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சௌந்தர்யா சொல்கிறாங்க, சாச்சனா எல்லாருமே என் கூட கனெக்ட் ஆக முடியாது, கனெக்ட் ஆக முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் கேட்டால் சாச்சனா சொல்கிறா, நீ சுயபுத்தி இல்லைன்னுலாம் சொல்கிற அதான் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. பட் இதுதான் நான் ஒருவேளை அதனால தான் என்னால் என் கூட யாரும் கனெக்ட் பண்ண முடியலையோ என்னவோ தெரில, இப்படி தான் நான் வெளியில இருந்தாலும் இப்படி தான் இருப்பேன், எதுனாலும் பட்டு பட்டுன்னு சொல்லுவேன், அதனால இவங்களால ஒருவேளை நிறைய பேர் கூட நிறைய பேரால் என் கூட கனெக்ட் பண்ண முடியாது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சத்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் அன்சீன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.